ஹாய், Padipagam YouTube சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Preamble, முகவுரை தான் பார்க்க போகிறோம். முகவுரையில் முக்கியமான டாபிக், சரிங்களா? சரி, இந்த முகவுரை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது பார்க்கணும் இல்லையா? இது நம்ம ஆல்ரெடி நான் ஒன்றே சொல்லியிருப்பேன், போன கிளாஸ்லேயே வந்து பார்த்துருப்போம். முகவுரை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். யாருக்கும் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா சொல்லலாம். ஓகே, எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1946. ஓகே, ஒரு நிமிஷம். 1946 டிசம்பர் 13. இந்த டிசம்பர் 13 தான் என்னத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அப்ஜெக்டிவ் ரிசல்யூஷன் அப்படின்றத உருவாக்குறாங்க. அப்ஜெக்டிவ் ரிசல்யூஷன் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. இதுதான் என்னது அப்படின்னா குறிக்கோள் தீர்மானம். குறிக்கோள் தீர்மானம் அப்படின்றத உருவாக்குறாங்க. இதை உருவாக்குனது யாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதை உருவாக்குனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எஸ், ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் உருவாக்குறாங்க. சரிங்களா? இந்த குறிக்கோள் தீர்மானம் அப்படிங்கிறது உருவாக்குறது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் உருவாக்குறாங்க. இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பின்னால் என்னவா மாறுது அப்படின்னா முகவுரையா மாறுது. இந்த முகவுரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எப்போ அப்படிங்கிறத நேற்றே சொல்லியிருப்பேன். 1947 ஜனவரி 22 என்னன்னு ஏற்றுக்கிறாங்க, முகவுரை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? முகவுரை இப்பதான் ஏத்துக்கிறாங்க. ஓகே, இது முடிஞ்சுச்சு. இந்த முகவுரை என்னன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அரசியலமைப்பின் திறவுகோல். அரசியலமைப்போட திறவுகோல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது இந்த முகவுரை தான். இந்த முகவுரை எந்த கான்ஸ்டியூஷன்ல இருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதை அமெரிக்கால இருந்து எடுத்திருப்போம். அமெரிக்காவோட முகவுரையிலிருந்து எடுத்திருக்கோம். அமெரிக்காவிலிருந்து எடுத்தது தான் இந்த முகவுரை, பிரியாம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முகவுரை வந்து அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகே, இது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். We the people of India அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அரசியலமைப்பு, இந்த இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா நேரு அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. இந்தியாவுக்குன்னு சொல்லி ஒரு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா நேரு அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. இதே ஸ்டேட்மெண்ட் தான் முகவுரையும் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா நேரு அவர்கள் தான். ஓகேயா? இது எப்படி ஸ்டார்ட் ஆகும், இந்த முகவுரை எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாம், இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் ஆகும். இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு தான் சொல்லி ஸ்டார்ட் ஆகும். நல்லா நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? சரி, ஓகே. இது எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முகவுரையின் வாசகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்மம் சார்ந்த மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசு அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைக்கவும், சிந்தனையில் சிந்தனையை வெளிப்படுத்துவதிலும் நம்பிக்கையில் பற்றார்வதிலும் மற்றும் வழிபாட்டில் சுதந்திரமும் தகுதி நிலையில் மற்றும் வாய்ப்பில் சமத்துவமும் உறுதியாக அனைவருக்கும் கிடைக்கச் செய்யவும் தனி ஒருவரின் மாண்பாகும் சகோதரத்துவத்தை அனைவரிடத்திலும் வளர்க்கவும் நாட்டின் ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டிற்கு உறுதியளிக்கும் விழுமியம் முறையுடன் உறுதியேற்று 1949 நவம்பர் 26 நாளாகிய இன்று நம்முடைய அரசியலமைப்பு நிர்ணய சபை இவ்வரசியலமைப்பை ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். இதை எப்படி சொல்லியிருக்காங்க? நமக்கு நாமே நம்ம வழங்கிக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்மம் சார்ந்த மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவரும் சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைக்கவும், சிந்தனையில் சிந்தனையை வெளிப்படுத்துவதிலும் நம்பிக்கையை பற்றார்வதிலும் மற்றும் வழிபாட்டில் சுதந்திரமும் தகுதி நிலையில் மற்றும் வாய்ப்பிலும் சமத்துவம் உறுதியாக அனைவருக்கும் கிடைக்கச் செய்யவும், தனி ஒருவரின் மாண்புக்கும் சகோதரத்துவத்தை அனைவரிடத்தில் வளர்க்கவும் நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் விழுமிய முறையுடன் உறுதியேற்று 1949 நவம்பர் 26 நாளாகிய இன்று நம்முடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இவ்வரசியலமைப்பை ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றது தான் இந்த முகவுரை. சரிங்களா? இந்த முகவுரையில வேற என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம்.
சரியா? அடுத்து இதில் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் we the people of India அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இதில் எந்தெந்த வார்த்தைகள்லாம் முக்கியமானது அப்படிங்கிறத நான் அப்படியே எழுதுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எந்தெந்த வார்த்தைகள்லாம் மிகவும் முக்கியமானது அப்படிங்கிறத நான் எழுதுறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக எழுதுது. Sovereign socialist secular democratic republic. இது வந்து ஒரு தடவை நம்ம TNPSC கொஸ்டின்ல கேட்கப்பட்டது. சரிங்களா? இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா SSSDR அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை தமிழில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. சரிங்களா? இதுதான் இதுக்கான ஃபுல் ஸ்டேட்மெண்ட். இறையாண்மை, சமதர்ம, மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படிங்கிறதான் இதுக்கான ஸ்டேட்மெண்ட்டு. சரிங்களா? சரி, இதுக்கப்புறம் வேற என்னெல்லாம் முக்கியமான வார்த்தைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்டிஸ், நீதி, லிபர்ட்டி, சுதந்திரம், ஈக்குவாலிட்டி, சமத்துவம், அடுத்து சகோதரத்துவம், யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்லி முடியுது. சரிங்களா? இதை நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 26 நவம்பர் 1949. சரிங்களா? இது எல்லாமே தான் முக்கியமான ஒன்று. இதுக்கப்புறம் குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இது எல்லாமே இந்த வார்த்தைகள் எல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? இப்போ நான் சொல்ற வார்த்தைகளை நோட் பண்ணிக்கோங்க. குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த வார்த்தைகள் எல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது. பிரெஞ்சு புரட்சி எப்போ அப்படின்னா 1789. சரிங்களா? அந்த பீரியட்ல இது எடுக்கப்பட்டது. ஓகே, அடுத்து இதுக்கு அடுத்து சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி, இதெல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சோவியத் ரஷ்யால இருந்து எடுக்கப்பட்டது. சோவியத் ரஷ்யால இருந்து எடுக்கப்பட்டது 1917. சரிங்களா? இது சோவியத் ரஷ்யால இருந்து எடுக்கப்பட்டது. ஓகே, இதுல ஒரு சில விஷயங்களை வந்து முகவுரையை பத்தி முக்கியமான வார்த்தைகளால சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருவோம். ஓகே, முகவுரையை வந்து அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா, அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி சொன்னது பால்கிவாலா. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல வந்து கேட்கப்பட்ட ஒண்ணு. அடுத்து இதை வந்து முகவுரைய கனவு அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா, முகவுரை எழுதுனாலேயே ஒருத்தர், அந்த 7 பேர்த்துல ஒருத்தர் அல்லாடி கிருஷ்ணசாமி. முகவுரைய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா KM Munshi. KM Munshi அவர்கள் தான் ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து வழக்குகளின் சொர்க்கம், வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா சர் ஐவர் ஜென்னிங்ஸ். ஐவர் ஜென்னிங்ஸ் அப்படின்னு சொல்றவர். இதையே அணிகலன் அப்படின்னு சொல்லி சொன்னவர். அணிகலன் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா தாகூர் தாஸ் பர்கவா. தாகூர் தாஸ் பார்கவா.
சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர் வந்து ஒரு சில வார்த்தைகளால் சொல்லியிருப்பாங்க. அது என்னன்றதை நான் சொல்கிறேன், அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. ஜாதகம் சொன்னது கே முன்சி அவர்களா? இதுவே வந்து ஆன்மா அப்படின்னு சொல்லி சொன்னது. ஆன்மா, அணிகலன், இதை ரெண்டையும் சொன்னது யார் அப்படின்னா தாகூர்தாஸ் பார்கவா அப்படிங்கிறவர் தான் வந்து இதை சொன்னது. சரிங்களா? இதையே சாவி அப்படின்னு சொல்லி சொன்னது, சாவி அல்லது திறவுகோல் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா எர்னஸ்ட் பர்கர். சரிங்களா? அதுவே அடையாள அட்டை, அடையாள அட்டை முன்னாடி பார்த்துட்டோம், பால்கிவாலா. சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்று. இது எல்லாமே வந்து பிரியாம்பிள் முகவுரையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று. சரிங்களா? சரி, ஓகே. இதுல இந்த முக்கியமான வார்த்தைகள் எல்லாமே சேர்த்தோம் இல்லையா? அந்த வார்த்தைகள் எல்லாம் எந்த கான்ஸ்டியூஷன், எந்த ஒரு சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1976 42வது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி, 42வது சட்ட திருத்தம் 1976 படி சேர்க்கப்பட்டது. சரிங்களா? எந்தெந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சோசியலிஸ்ட், செக்குலர், இன்டெகிரிட்டி, இந்த வார்த்தைகள் எல்லாம் 42வது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், 42வது சட்ட திருத்தம் 1976 படி சேர்க்கப்பட்ட வார்த்தைகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே. இதுல முக்கியமான வழக்குகள் இருக்கு. வழக்குகள், இந்த வழக்குகள் ரொம்ப முக்கியம். யார் யாரெல்லாம் இந்த முகவுரை மேல வழக்கு போட்டாங்க அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வழக்கை பொறுத்த வரைக்கும் பெருபாரி வழக்கு. பெருபாரி வழக்கு, பெருபாரி வழக்கை பொறுத்த வரைக்கும் 1960. இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா not the part of constitution, அரசியலமைப்போட ஒரு பகுதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அரசியலமைப்பின் முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது not a part of constitution அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க இந்த பெருபாரி வழக்கை பொறுத்த வரைக்கும். அடுத்து கேசவானந்த பாரதி வழக்கு.
கேசவானந்த பாரதி வழக்கை பொறுத்த வரைக்கும் 1973. இந்த 1973 இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த முகவுரை வந்து பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பார்ட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து எல்ஐசி வழக்கு. எல்ஐசி வழக்கு எப்போ அப்படின்னா 1995. இந்த எல்ஐசி வழக்கை பொறுத்த வரைக்கும் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா இன்டகிரேட்டட் பார்ட், சரி இன்டெகிரல் பார்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஒருங்கிணைந்த பகுதி. இந்த முகவுரை அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இதில் இந்த வழக்குகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். பெருபாரி வழக்கு வந்து 1960, கேசவானந்த பாரதி வழக்கு வந்து 1973, எல்ஐசி வழக்கு வந்து 1995. சரிங்களா? இந்த வழக்குகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு வழக்குகள். ஓகேயா? சரி, இதுவே இறையாண்மை தொடர்பான வழக்குகள். இறையாண்மை தொடர்பான வழக்குகள். இறையாண்மை தொடர்பான வழக்குகளை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒரு 4 வழக்கு இருக்கு. யார் யார் கூட அப்படின்னா AK Gopalan versus Madras அரசு 1950. ரெண்டாவது மதனகோபால் விஸ் இந்திய அரசு 1954. மூணாவது சிந்தட்டிக்ஸ் விசஸ் ஊபி அரசு 1990. நாலாவது இந்திரா காந்தி விசஸ் ராஜநாராயணன். இந்திரா காந்தி விசஸ் ராஜ் நாராயணன் 1975. சரிங்களா? இந்த வழக்குகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான வழக்குகள். இது எல்லாமே தான் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த கான்ஸ்டியூஷன், அதாவது முகவுரைக்கு மேல் போடப்பட்ட வழக்குகள். இறையாண்மை அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு சுப்ரீம் பவர்.
அதன் மேல் போடப்பட்ட வழக்குகள் தான் இது. சரிங்களா? சரி, ஓகே. இந்த கான்ஸ்டியூஷனில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத திருப்பி ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாகவே பார்த்துருவோம். இந்த கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் 1946 டிசம்பர் 13 அப்ஜெக்டிவ் ரிசல்வேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. இதுதான் வந்து என்ன அப்படின்னா குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? ஓகே. இதில் 1947 ஜனவரி 22 இந்த முகவுரை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். இதை என்னன்னு சொல்லியிருப்போம் அப்படின்னா அரசியலமைப்போட திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருப்போம். இது எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கால இருந்து எடுத்திருப்போம். சரிங்களா? இதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்புக்கு ஒரு முகவுரை வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா நேரு அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நம்மளோட கான்ஸ்டியூஷன் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். இங்கிலீஷ்ல we the people of India அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இதுல முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா sovereign, social, secular, democratic, republic, இந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். இறையாண்மை, சமதர்ம, மதசார்பற்ற, மக்களாட்சி குடியரசு. இது ஒரு TNPSC கொஸ்டின்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் வேற என்ன வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா justice, liberty, justice, liberty, equality, unity of integrity அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த எல்லாமே இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து இதுல சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், 26 நவம்பர் 1949 அடாப்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? இதை நமக்கு நாமே வழங்கிக்கிறோம் அப்படின்றது தான் முடிஞ்சிருக்கும். சரிங்களா? குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுத்திருப்பாங்க 1789ஓட பிரெஞ்சு புரட்சியில. சரிங்களா? சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி, இது இந்த வார்த்தைகள் எல்லாமே எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா ரஷ்ய புரட்சியின் மூலமா எடுத்திருப்பாங்க 1974ல. சரிங்களா? 1914ல. சரி, ஓகே. இதுல முகவுரையை யார் யார் என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா முகவுரையை அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி சொன்னவர் பால்கிவாலா, முகவுரைய கனவு அப்படின்னு சொல்லி சொன்னது அல்லாடி கிருஷ்ணசாமி, ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொன்னது KM Munshi, வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொன்னது சர் ஐவர் ஜின்னிங். சரிங்களா? அணிகலன் அப்படின்னு சொல்லி சொன்னது அணிகலன் ஆன்மா அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து தாகூர்தாஸ் பர்கவா, சாவி அப்படின்னு சொன்னது எர்னஸ்ட் பர்கர். சரிங்களா? சரி, ஓகே. இதுல முக்கியமான வார்த்தைகள் சோசியல், செக்குலர், இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாமே எதுல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். சரிங்களா? அது 1976 42வது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டிருக்கும். சரிங்களா? வழக்குகளை பொறுத்த வரைக்கும் 3 வழக்குகள் முகவரியின் மேலேயே போட்டிருப்பாங்க. பெருவாரி வழக்கு பொறுத்த வரைக்கும் 1960, இது வந்து not a part of constitution அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதாவது அரசியலமைப்போட ஒரு பகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும் பெருபாரி வழக்கில். கேசவானந்த பாரதி வழக்கில் 1973 இது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன், இது வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுவே எல்ஐசி வழக்கை பொறுத்த வரைக்கும் 1995 இன்டெக்ரல் பார்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் இறையாண்மை தொடர்பான வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒரு 4 வழக்குகள் போட்டிருப்பாங்க. சரிங்களா? அதாவது இறையாண்மை அப்படின்னா supreme power. AK Gopalan versus Madras அரசு 1950 ஒரு வழக்கு போட்டிருப்பாங்க. மதன கோபாலன் வழக்கு விசஸ் இந்திய அரசு 1954 போட்டிருப்பாங்க. சிந்தட்டிக் விசஸ் யூபி அரசு 1990 போட்டிருப்பாங்க. இந்திரா காந்தி விசஸ் ராஜநாராயணன் 1975 போட்டிருப்பாங்க. இந்த வழக்குகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான வழக்குகள். சரிங்களா? இந்த டாபிக் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், முகவுரை அப்படிங்கிற டாபிக். சரிங்களா? இந்த டாபிக் இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த கிளாஸ்ல அட்டவணை அப்படிங்கிற டாபிக் ஃபுல்லாகவே பார்ப்போம். சரிங்களா? ஷெடியூல் ஃபுல்லாகவே பார்த்துட்டு பார்ட் பகுதிகளுக்குள்ள போயிடலாம். ஓகேங்களா? Thank you.